Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் எல்லோரும் வாழ்க்கைக்கும் வெளிச்சம் தரும் விளக்கை பற்றியும், விளக்கு ஏற்றும் திசைகளை பற்றியும், விளக்குக்கு பாவிக்கும் எண்ணெய்களை பற்றியும், பாவிக்கும் திரிகளை பற்றியும் உங்களுக்கு எனக்கு தெரிந்ததை சொல்லுகிறேன். நீங்களும் கடைபிடித்து சந்தோஷமாக வாழவும். வாங்கோ my super டிப்ஸுக்கு போவோம்.
விளக்கேத்த போன இடத்துல வீட்டுக்காரர் விளக்கு மாத்தால அடிச்சு பிச்சு எரிஞ்சிட்டு வந்திருக்காப்ல. ஒரு பெரிய தைரியசாலி.
எல்லோரும் கட்டாயம் விளக்கு ஏற்றுவது வீட்டுக்கு மிகவும் நல்லது. நேரம் இல்லாதவர்கள் காலையோ மாலையோ ஏற்றலாம். காலை ஏற்றுவது மிகவும் நல்லது. ஒரு கிழமைக்கு ஒரு நாள் ஆவது வியாழக்கிழமை அல்லது ஒரு மாதத்துக்கு ஒரு நாளாவது விளக்கை சுத்தம் செய்து விபூதி சந்தனம் குங்குமம் வைத்து விளக்கு ஏற்றுவது மிகவும் நல்லது. வீட்டுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் வெளிச்சமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையே பிரைட் ஆயிடும்.
என்ன கவலை இருந்தாலும் தைரியம் என்றது உங்களோடு இருக்கும். நீங்கள் விளக்கை தெரிவு செய்யும் போது காமாட்சி விளக்கை தெரிவு செய்வது மிகவும் நல்லது. உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு விளக்கை வேண்டவும். பொதுவாக ஒரு விளக்கு அல்லது 3 விளக்கு உங்கள் சாமி தட்டில் இருக்கலாம். வசதி இருந்தால் முதல் விளக்கு பிள்ளையார் பதித்து, இரண்டாம் விளக்கு காமாட்சி விளக்கு, மற்றது உங்களுக்கு விரும்பிய விளக்கு ஏதாவது ஒரு குரு சித்தர் மாறி நினைத்து ஏற்றலாம்.
சோ நீங்க ஒரு குடும்ப குத்து விளக்கு. என் நண்பன் உங்களை மாதிரி தான் ஒரு குடும்ப அகல் விளக்கு.
விளக்குக்கு பக்கத்தில் குட்டி செம்பு அல்லது கப்பில் நீர் வைப்பது மிகவும் நல்லது. கட்டாயமும் கூட. செம்போ கப்போ பித்தளை அல்லது செப்பில் இருக்குமாறு பார்க்கவும். அந்த தண்ணீரில் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பூ அல்லது அருகம்புல் போடுவது நல்லது. பின் பூசை முடிய அந்த நீரை கங்கை காவிரி தாய்க்கு நன்றி சொல்லி தீர்த்தமாக பருகவும்.
போதும், நல்லா இருக்கு. ஏ வாய்க்குள்ள சொம்ப போட்டுறாதய்யா. குடிக்க சொன்னா கொப்பளிக்கிறான் பாரு சாணி.
விளக்கு ஏற்றும் திசைகள்.
தம்பி இன்னைக்கு திங்கக்கிழமை, கிழக்குல சூளம், அதான் வடக்கு பக்கமா வராரு.
போயா காலை இழுத்துறாத.
அப்ப வீட்டுல வடக்க ஒரு வாசல் வச்சு தொலைய வேண்டியதுதானே?
அது அண்ணனுக்கு தெரியாதா? ஜாதகப்படி வடக்குல வாசல் வைக்க வாஸ்து இடம் கொடுக்கல. அது மட்டும் இல்லாம வடக்கு பக்கம் வாயு பகவான் உக்கிரமா இருப்பாரு. காத்து அண்ணனுக்கு ஆகாது, பறந்துருவாருல்ல.
கிழக்கை பார்க்க அல்லது வடக்கை பார்க்க அல்லது மேற்கை பார்க்க ஏற்றவும். எக்காரணம் கொண்டும் தெற்கு பார்க்க ஏற்றுவது நல்லதில்லை. விளக்குக்கு பாவிக்கும் எண்ணெய்.
ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்னதான் வேணும்?
நீ கடைக்காரனா நான் கடைக்காரனா?
நீதான்.
அப்ப நான் தானே கேட்கணும்.
ஆமா.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்னதான் வேணும்?
நெய் மிகவும் நல்லது. அல்லது நல்லெண்ணெய் அல்லது சுத்தமான தேங்காய் எண்ணெயில் ஏற்றலாம். வேறு வாசனை எண்ணெய்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
எந்த எண்ணெய் வேணும்?
கடலெண்ணெய்.
அப்படி சொல்ல வேண்டியதானே.
இது நல்லெண்ணெயா?
நீ முதல்ல கடலை தானே கேட்ட.
ஆமா.
அப்புறம் என்ன?
இல்ல நல்லெண்ணெயான்னு கேட்டேன்.
பெரியவர்களும் சித்தர்மார்களும் குருமார்களும் சொல்லுவார்கள், பசு நெய்யில் விளக்கு ஏற்றினால் அஷ்டலட்சுமி குலதெய்வத்தின் கடாட்சமும் கிடைக்கும் என்று. நல்ல எண்ணெயில் விளக்கு ஏற்றினால் எல்லா நல்லவைகளும் கிடைக்கும் என்று. தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றினால் பிள்ளையாரின் அருளும் சக்தியும் கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். நான் எப்பவும் நல்லெண்ணெயில் தான் ஏற்றுவன். அம்மனுக்கு மட்டும் நெய் பாவிப்பன். சில விரத நாள்களில் நெய் பாவிப்பன்.
நெய் எடுத்துட்டு வா. நெய் எடுத்துட்டு வா. நெய் நெய் எடுத்துட்டு வா. நெய் எங்க வாடா வாடா.
ஏதாவது முக்கியமான விரதங்கள் நீங்கள் பிடிப்பதாக இருந்தால் 9 நாள் அல்லது 21 நாள் அல்லது 48 நாள் இவ்வாறு ஏதாவது விசேஷ பூஜை நேரத்தில் 5 எண்ணெய் ஒரு விளக்கு ஏற்றுவது மிகவும் நல்லது.
சும்மா 1 2ன்னு ரவுண்டா 5% சொல்லுங்க பாஸ்.
5% படுத்துறான்டா ராஜா, ரவுண்டா 5%.
அதாவது சரிசமனாக 5 எண்ணெய்களை கலந்து நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், பசு நெய், இழுப்பமெண்ணெய், வேப்பமெண்ணெய் இவைகள் ஒவ்வொன்றையும் சரிசமனாக கலந்து உங்களுக்கு விரும்பின தெய்வத்துக்கு முன் ஒற்றைப்பட்ட நாளில், அதாவது 9, 21, 27, 48 இவ்வாறு உங்களுக்கு சரியான தீர்க்க முடியாத பிரச்சனைக்கு ஏற்றி பாருங்கள். உடனே பலன் கிடைக்கும்.
அணையாமல் ஏற்றலாம் தொடர்ந்து, அல்லது காலை மாலை ஏற்றலாம், அல்லது காலையில் இருந்து இரவு படுக்க போகும் மட்டும் ஏற்றலாம். தொடர் விளக்கு என்பார்கள். தொடர்ந்து அணைக்காமல் ஏற்றினால் உடனேயே நீங்கள் வேண்டும் கோரிக்கை நடக்கும். நல்ல நேர்மையான கோரிக்கையாக இருந்தால் வருத்தம் சம்பந்தமோ படிப்பு அல்லது பணம் வீடு இவ்வாறு எதுவாக இருக்கலாம். மாதவிடாய் காலத்தில் வீட்டில் இருக்கும் யாரும் ஏற்றலாம். தொடர் விளக்கு ஏற்ற போறீர்கள் என்றால் கொஞ்சம் பெரிய விளக்காக இருப்பது நல்லம். திரியும் பெரிதாக போட வேணும். பின் பார்த்து பார்த்து எண்ணெய் விட்டு விடவும். இந்த பரிகாரம் என் குரு சொல்லி தந்தவர். நீங்களும் நல்லா இருக்க வேணும் என்று சொல்லுகிறேன். கடைபிடித்து பார்க்கவும். கட்டாயம் நீங்க கேட்ட வரம் கிடைக்கும். செய்து பயன்பெறவும். மற்றது விளக்குகளுக்கு பாவிக்கும் திரிகளை பற்றி சொன்னால், முதல் மிகவும் நல்லது பஞ்சு திரிதான். இரண்டாவது தாமரை திரி, மூன்றாவது வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டும் தாமரை திரியும் ஏதாவது விசேஷ பூசைகளில் பாவிக்கலாம். நித்தம் விளக்குக்கு பருத்தி பஞ்சு திரி மிகவும் நல்லது. முன்னோர்கள் பருத்தி நூல் துணியிலும் பழைய காலத்தில் விளக்கு போடுவார்கள். அது இப்போ இல்ல. இப்போ கடைகளில் அதற்கு இதற்கு என்று கலர் திரிகள் நிறைய விற்கிறார்கள். என்னை பொறுத்த மட்டும் அதுகள் கோயில்களில் சில பரிகாரங்களுக்கு பாவிக்கலாம். வீட்டில் பஞ்சு திரி ஏற்றுவதுதான் மிகவும் நல்லது. அதுவும் கடையில் பஞ்சு சுத்தமானது வேண்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நெய்யோ எண்ணெயோ கையில் தொட்டு உங்கள் உள்ளங்கைகளில் வைத்து திரிகளை திரித்து பாக்ஸ் ஒன்றில் போட்டு வைத்தால் உங்களுக்கு விளக்கு ஏற்ற வசதியாகவும் இருக்கும். பணமும் மிச்சம், மனமும் சந்தோஷமாக இருக்கும். உங்கள் கையில் தான் ஐம்பூதங்களும் இருக்கு, சுத்தமாகவும் இருக்கும். மற்றது எப்பவும் ஒற்றை திரி போடக்கூடாது. காமாட்சி விளக்கு திரிகளை போடும்போது ரெண்டு திரி ஒன்றாக சேர்த்து போடுவது நல்லது. இப்படி சில விஷயங்களை கவனித்து கவனித்து செய்வது மிகவும் நல்லது. சுவாமி அறையும் பிரகாசமாக இருக்கும்.
நாங்களும் குடும்ப குத்து விளக்குதான்ப்பா. சாயங்காலம் 6 மணிக்கு மேல வீட்டு பக்கம் வந்து பாரு, நல்லா பிரகாசமா எரியும்.
வேலையை விட்டுட்டு வந்து பாக்குற நீ பிரகாசமா எரி, எரியாம கூட போ.
மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும், முக்கியமாக உங்கள் குழந்தைகளுக்கும். வசதிக்கு ஏற்ற மாதிரி உங்கள் விளக்குகளை ஏற்றி சந்தோஷமாக வாழவும்.
பிரதர், நீங்க ரொம்ப லேட் பிரதர். வீட்டுல இருந்து குத்து விளக்க நான் எப்பவோ வித்துவிட்டேன்.
Okay, bye.
சரி மாமா.
Bye. See you.
அடிக்க அடிக்க மாமா.